சாத்தா எப்பவுமே இந்த உலகத்துல அற்பமா இருக்கிற சந்தோஷங்களை காட்டி காட்டி நித்திய சந்தோஷங்களை நாம் அசட்டை பண்ணும்படி இன்னைக்கு வஞ்சித்துட்டான். நீ நிறைய பேருக்கு ஆராதனையை விட உலக பிரகாரமான பொழுதுபோக்கு, உலக பிரகாரமான சந்தோஷம் ஏன் பெருசா தெரியுதுன்னா, கர்த்தரை ஆராதிப்பது நித்திய ஜீவனுக்குரியது. சபைக்கு வெளியே இருப்பது அற்பமான உலக சந்தோஷம். சாத்தான் என்ன பண்றானா, இது எவ்வளவு ஜாலி, சும்மா சர்ச்சு சர்ச்சு சர்ச்சுன்னு போய் உட்காந்துக்கிற, எப்ப பாரு பைபிள் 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 உட்காந்துக்கிற, உன் ஃப்ரெண்டெல்லாம் பாரு, உன் சொந்தக்காரெல்லாம் பாரு, சினிமா தேட்டர் போறான், ஜாலியா போறான், பீச் சுத்துறான், அங்க போறான், எவ்வளவு என்ஜாய் பண்றான், நீ சர்ச்சே கதின்னு கிடக்குறியே, எவ்வளவு ஜாலியான லைஃப் என்று எதை காட்டுறான்? இந்த அற்பமான சந்தோஷம். இதை பார்த்து ஓடுற ஒரு கூட்டம் எதை அசட்டை பண்ணுது? தேவ சமூகத்தில் இருப்பதினால் கரு கிடைக்கிற நித்திய ஆசீர்வாதங்களை அசட்டை பண்ணி இன்னைக்கு உலகத்துக்கு பின்னாடி போகும்படி சத்துரு வஞ்சிக்கிறான். இந்த இளையகுமாரன் அப்படிதான் வஞ்சிக்கப்பட்டான். அப்பாவோடுகிற உறவு நித்திய ஆசீர்வாதத்துக்கான உறவு. ஆனா சாத்தான் எதை காட்டுறான்? உன் ஃப்ரெண்ட்ஸை பாரு, உன் சொந்தக்காரனை பாரு, உன்னோடு கூட இருக்கிறவங்கள பாரு, எவ்வளவு ஜாலியா இருக்கிறாங்க. தகப்பனோட அந்த உறவை உடைச்சி அதை அசட்டை பண்ணி தான் இவன் உலகத்தோட உறவாடினான். அந்த உலகத்தின் உறவு எத்தனை ஆபத்தானதுன்னு உணர்ந்த பின்பு அவன் புரிஞ்சுக்கிட்டான், இந்த உலகத்துல நான் சமாதானமாய் வாழ்ந்து நித்தியத்துக்கு போய் சேரணும்னா எனக்கு ஒரே ஒரு சேஃப்டி ஜோன் என் அப்பாவோடுகிற உறவு மாத்திரம்தான். அல்லேலூயா. அந்த ஆவிக்குரிய உறவை வாஞ்சித்து தகப்பனத்துல திரும்பி வந்தான். அல்லேலூயா. ஏன்னா அவங்க அப்பா நல்ல ஒரு ஆவிக்குரிய சிந்தையுள்ளவன். நல்லா கவனிங்க, தகப்பனோடு இருக்கிற உறவுங்கிறது தேவனோடு இருக்கிற உறவு. நாம் தேவனோடு உறவாடுகிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. தேவனோடு உறவாடுவதுங்கிறது ஒன்று தேவ சமூகம், இன்னொன்று கர்த்தர் நம்மோடு எப்படி உறவாடுறாருன்னா நல்ல ஆவிக்குரிய மனிதர்கள் மூலமாக நம்மோடு உறவாடுகிறார். ஒன்று தேவ சமூகத்தில் அமரும் பொழுது தேவனோடு நாம் உறவாடுகிறோம். இன்னொன்று கர்த்தர் நம்மை அவருக்குள்ள பாதுகாப்பதற்கு ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தை கொடுக்கிறார். சபையில நல்ல ஆவிக்குரிய ஐக்கியங்கள், நமக்கு புத்திமதி சொல்லுகிற நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள், நம்மோடு சேர்ந்து செபிக்கிற ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள், இவர்கள் எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்த நல்ல ஆவிக்குரிய உறவு. பிசாசு என்ன பண்றான்னா, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களை, அது வாலிப பிள்ளையோ பெரியவர்களோ, இந்த ஜெபிக்கிற கூட்டம், கர்த்தர் பிரியமாய் வாழணுங்கிற கூட்டம், கர்த்தரை வைராக்கியம் வாழ, இந்த கூட்டத்தை வெறுக்கவும், இவன் கூட பேசினா எப்ப பாரு தப்புன்றாங்க, அது தப்புன்றாங்க, ஜெபம் பண்ணுன்றாங்க, பைபிளை படின்றாங்க, சர்ச்சுக்கு வரலையான்றாங்க. என் ஃப்ரெண்டை பாரு ஜாலியா பேசுறான், நான் என்ன சொன்னாலும் கேட்கறான், நான் என்ன செய்தாலும் தப்புன்னு சொல்லவே.
இந்த நல்ல ஆவிக்குரிய உறவை விட்டு சத்துரு பறிக்கிறான். இவங்க அப்பா ஒரு நல்ல ஆவிக்குரிய மனுஷன். நீங்க அதே லூக்கா பதினைந்து அதிகாரம் இருபத்தி ஒன்பதை வாசிங்களேன்.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்தும் என் சிநேகிதரோடே நான் சந்தோஷமாய் இருக்கும்படி
ம் ம் என் சிநேகிதரோட சந்தோஷமா இருக்கும்படி.
நீர் ஒரு காலும் எனக்கு உதவவில்லை.
மூத்த பையன் சொல்றான், அவங்க அப்பாவை பார்த்தா, அவங்க அப்பா யாருங்கிறத இதை வச்சு நம்ம கணிச்சிடலாம். அவங்க அப்பா பெரிய பணக்காரன், கூலிக்காரர்களுக்கு ஃபுல் மீல்ஸ், திருப்தியான சாப்பாடு, கூலிக்காரர்களுக்கு பூர்த்தியான சாப்பாடுன்னு தமிழ்ல இருக்குது. இது ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, அந்த கூலிக்காரர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு மீதி சாப்பாடை தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க அப்பா வீட்டில் செழிப்பு. அப்பனா அவங்க அப்பா பசங்க ஜாலியா இருக்கிறதுக்கு எதை வேணாலும் கொடுத்துருக்கலாம்ல. மூத்தவன் சொல்றான், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா இருக்க ஒரு ஆட்டுக்குட்டி கொடுப்பா, நாங்க அதை விருந்து பண்ணி சாப்பிடலான்னு கேட்டோம். ஒரு ஆட்டுக்குட்டி கூட என்ன செய்யல நீங்க எனக்கு, என் சிநேகிதனோடு சந்தோஷமா இருக்க எனக்கு ஒண்ணுமே தரல. ஏன்னா அவங்க அப்பா ரொம்ப கண்டிஷன், கஞ்சம் கிடையாது. கஞ்சனா இருந்தா கூலிக்காரங்களுக்கு சாப்பாடே போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா கஞ்ச பிசினாரி கிடையாது, தாராள பிரபு. ஆனா பிள்ளைகளை கண்டிப்பா வளர்த்தினாரு. ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுக்கு அலௌடு கிடையாது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி அதெல்லாம் கிடையாது. சர்ச்சுக்கு போனியா, வீட்டுக்கு வந்தியா, வீட்டு வேலையில பாரு, வீட்டு காரியில பாரு, சர்ச்சு, ஊழியம், வீடு, இப்படிதான். ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது அங்க. இது இளையகுமாருக்கு என்ன செய்யல, பிடிக்கல. அவங்க அப்பா நல்ல ஆவிக்குரிய மனிதன். கர்த்தருடைய பிரமாணத்தின்படி இந்த ஃப்ரெண்டு வேணாண்டா உனக்கு, இவன் கூட சுத்தாதடா, இது தப்பு, இங்க போனா உன்னை உன்னை வழிமாற பண்ணிடுவாங்க. எவ்வளவோ அவங்க அப்பா எச்சரி. இதுதான் நல்ல ஆவிக்குரிய உறவு. நீங்க செய்யற சின்ன சின்ன தப்பை கூட கண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது பெற்றோரா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும். சில ஃப்ரெண்ட்ஸ்ல நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் இருப்பார்கள். நீங்க சின்ன தப்பு, டேய் இதெல்லாம் தப்புடா, நம்ம சர்ச்சுக்கு போறோம், அது சக விசுவாசி. அந்த உறவுகளை இழந்துராதீங்க. நீங்க எப்ப அந்த உறவுகளை விட்டு விலகி உலக பிரகாரமாய் வாழ்கிற ஜனங்களோடு அதிகமாய் உறவாடுறீங்களோ அப்ப வழி மாறிடுவீங்க. இந்த இளையகுமாரன் அப்பா கூட இருக்கிற வரைக்கும் பாவம் செய்யலைங்க, தடுமாற்றம் இருந்துச்சு. ஆனா அப்பா கூட இருக்கிற வரைக்கும் வேசிகள்கிட்ட என்ன செய்யல, அவன் போகல, துன்மார்க்கமா வாழல. என்னைக்கு அப்பா விட்டு விலகி போனானோ வழிமாறி போனான். நீங்க அதே பதினஞ்சு அதிகாரம் முப்பதாம் வசனம் வாசித்து பாருங்க, வேசிகள்கிட்ட போயிட்டு வந்தானா. நல்ல ஆவிக்குரிய உறவையும் தேவனோடு இருக்கிற உறவையும் விட்டு விலகினால் நாம் வழிமாறி போவோம். பெற்றோர்களும் சொல்லுகிறேன், உங்க பிள்ளைகளுக்கு நண்பர்கள் இருக்கலாம், படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடங்களில். எப்படிப்பட்ட நண்பர்கள் கொஞ்சம் யோசிங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபங்க்ஷன் போறோம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கல்யாணத்துக்கு போறோம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்ட்டிக்கு போறோம். எந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பெற்றோர் கவனிங்க. நீ நிறைய பேரண்ட்ஸு, எங்க சிஸ்டர் உங்க பொண்ணை காணோம், எங்க பிரதர் உங்க பையனை காணோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருக்கலாம். எந்த ஃப்ரெண்ட்ஸு தெரியாது. அவன் கூட படிக்கிறவங்க, கூட படிக்கிறவன் யாரு, கூட வேலை செய்யறவன் யாரு? நல்ல ஆவிக்குரிய நண்பர்களா? சர்ச்சுக்கு போய் ஜெபிக்கிற கர்த்தர் பயந்து வாழ்ற பிள்ளைகளா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இளையகுமாரன் தகப்பனோடு நல்ல ஆவிக்குரிய உறவை இழந்தான். எப்ப நல்ல ஆவிக்குரிய உறவை இழந்து போறீங்களோ அப்பொழுது வழிமாறி போவீங்க. இளையகுமாரன் புரிஞ்சுக்கிட்டான், இனிமேல் எனக்கு என் தகப்பனோடு இருக்கிற ஆவிக்குரிய உறவு எனக்கு அவசியம். அல்லேலூயா. அதனால தான் அவன் சொல்றான், என்ன பிள்ளையா இல்லாட்டியும் பரவாயில்ல, யாரா இருந்தா போதும், ஒரு வேலைக்காரனா இருந்தா. பிள்ளைக்கு வேலைக்காரன் வித்தியாசம் இருக்குங்க. பிள்ளை ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, எப்படி வேணாலும் ஜாலியா இருக்கலாம், எதை வேணாலும் அனுபவிக்கலாம். வேலைக்காரன் அப்படி கிடையாது. ஒரு அடிமை போல சொல்ற வேலையெல்லாம் என்ன செய்யணும், செய்யணும். இவன் பாருங்களேன், நான் பிள்ளையா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு வேலைக்காரனா நீங்க என்ன சொன்னாலும் செய்ய ரெடி. எனக்கு தேவை பணம், பொருள், ஆசீர்வாதம் இல்லை. என்னை பாவத்தில் விழாதபடி என்னை பாதுகாக்கிற உங்க தெய்வீக பிரசன்னம், உங்களுடைய உறவு. நீங்க அதை விரும்புறோமா? நம்ம ஜெபமே பார்த்தீங்கன்னா உலக ஆசீர்வாதத்துக்கு தாங்க. இல்ல, எப்ப ஆசீர்வாதம் குறையுதோ அப்ப ஜெபம் கூடிரும், எப்ப ஆசீர்வாதம் பெருகுதோ அப்ப ஜெபம் குறைஞ்சிரும். இதுதான் நம்ம லைஃப். ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா ஜெபம் எம்டி ஆயிடும். லைஃப்ல எம்டி ஆகுதா ஜெபம் ஃபுல்ஃபில் ஆயிடும். இளையகுமார் அப்படி கிடையாது. அப்பாட்ட வந்தது ஆசீர்வாதத்துக்கு இல்லை, தன் வாழ்க்கை பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படணும்னு வந்தான். இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு தகப்பனோடு இருக்கிற உறவை புதுப்பிங்க. கர்த்தருடைய வேதனை என்ன தெரியுங்களா? நீங்க எரேமியா ரெண்டு அதிகாரம் ஆறாவது வசனம் வாசித்தீங்கன்னா, என்னை விட்டு தூரப்பட்டு மாயை பின்பற்றி போவதற்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை கண்ட ஆண்டவர் கேட்கிறாரு, என்கிட்ட என்ன அநியாயத்தை பார்த்த? என்னை விட்டு விலகி உன் ஃப்ரெண்ட்ஸும் உன் சொந்தக்காரன் அல்லது வேற உன் கூட படிக்கிற வேலை செய்யற அவன் ரட்சிக்கப்பட துன்மார்க்கமாய் வாழ்றவன் அவன் கூட கொஞ்சம் கொலாவிரியே என் சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க, துதிக்க, வேதத்தை வாசிக்க நேரம் எல்லாம் ஒரு என்கிட்ட என்ன அநியாயத்தை கண்ட? உன்னை உருவாக்கி உனக்கு ஜீவனை கொடுத்து உன்னை பாதுகாத்து உன்னை இதுவரைக்கும் உன்னை நடத்தி வந்து நான் இதுவரைக்கும் ஜீவனை கொடுத்து பாதுகாத்தனே, என்கிட்ட என்ன அநியாயம் கண்ட? ஏன் என்னோட தூரப்பட்டு மாயை பின்பற்றினாய்? இந்த இளையகுமாரன் மாயை பின்னாடி போனான். தேவனை விட்டு விட்டு நீங்க எதுக்கு பின்னாடி போனாலும் மாயைங்க, அது மாயை.